ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நன்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக பட்டுக்கோட்டை பிரதான சாலையில் நிற்கிறேங்க. புதுக்கோட்டை உள்ளூரில் எத்தனையோ வருடமாக இங்கே நிழல் தந்த மரம் வெட்டி முழுவதுமாக சாய்க்கப்பட்டிருக்கிறது. அதான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கோம். அதே போல் நெடுஞ்சாலைத்துறை இந்த ரெண்டு பக்கத்தும் சாலைகளை விரிவாக்கக்கூடிய பணியை செய்து வர்றாங்க. அதுதான் உங்கள்கிட்ட நாங்கள் இன்றைக்கி காட்டுறோம். பாருங்கள், இந்த வேறு எத்தனை வருஷமாக இந்த மரத்தை தாங்கி நின்றது, தற்போது எவ்வாறு இருக்கிறது. பிடிச்சாலும் புளியங்கொம்ப புடிங்க என்று சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் தாங்க சாய்க்கப்பட்டிருக்கிறது புதுக்கோட்டை உள்ளூர் பஸ் நிறுத்தத்தை அருகாமையில். அந்த ரெண்டு மரங்கள் குறைந்தது ஒரு நூறு வருடத்திற்கு குறையாமல் இருக்கும் என்று நம்மளால் யூகிக்கத்தான் முடியுமே தவிர உறுதியாக சொல்ல முடியலை. நெடுஞ்சாலைத்துறை சாலையை விரிவாக்கம் செய்வதற்காக விரிவாக்கம் செய்வதற்காக அன்பான அதிரை நிழல் சொந்தங்களுக்காக நெடுஞ்சாலைத்துறை புதுக்கோட்டை உள்ளூரிலிருந்து சாலையை விரிவுபடுத்தக்கூடிய பணியை தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். செல்லிக்குச்சி ஏரியிலிருந்து உபரி நீர் வெளியேறி வரக்கூடிய வாய்க்கால் தாங்க அது. அதுக்கு அருகாமையில் தான் நம்ம விரிவாக்க பணியை நடைபெற்று வர்றதை தான் உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இங்கே பாருங்கள், இதே போல் உள்ள கட்டடத்தை தாங்க கட்டுவாங்கன்னு நினைக்கிறோம். அதுதான் உங்கள் இதாக இருக்குது. எது வரையும் வருதுன்னு பாருங்கள். பட்டுக்கோட்டை பிரதான சாலையை விரிவுபடுத்தக்கூடிய நிகழ்வை தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். அனைவருக்குமான இணைய துடிப்பு உண்மைத்தன்மை செய்திகளை உடனுக்குடன் வைப்பதில் வைக்கிறது என்பதில் செல்லிக்குச்சி ஏரியிலிருந்து உபரி நீர் வெளியே வரக்கூடிய வாய்க்காலை தாங்க உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கிறோம். இதை தூர்வாரப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இதன் மூலம் நம்ம வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் அதிரை நிழல் ரிப்போர்ட் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நண்பகல் பன்னெண்டு ஐம்பது மணிக்கு தாங்க.